சன் டிவியில் மதிய நேர சீரியல்களில் அதிகம் ரசிகர்களை கொண்ட சீரியலாக இருந்து வருகிறது இலக்கியா. இந்த சீரியலில் இலக்கியா கதாபாத்திரத்தில் ஹீமா பிந்து நடித்து வந்தார். இந்த சீரியலில் அவருக்கு ஜோடியாக சித்தி டூ சீரியல் மூலம் பிரபலமான நடிகர் நந்தன் லோகநாதன் நடித்து இருந்தார். கடந்த சில வாரங்களுக்கு முன்பு இலக்கியா சீரியலில் இருந்து கதாநாயகி ஹீமா பிந்து விலகுவதாக தகவல் வெளியானது. அதன்படி கடந்த சில தினங்களுக்கு முன் இலக்கியாவாக சாம்பவி இணைந்தார். இலக்கியா சீரியலின் டிஆர்பி ரேட்டிங் குறைந்ததாலும் பட வாய்ப்பை நோக்கி தனது பயணத்தை தொடங்குவதாகவும் கூறி இலக்கியா சீரியலிலிருந்து ஹீமா பிந்து விலகினார். அந்த வகையில் நடிகை ஹீமா பிந்து இணைந்து இருக்கும் ஒரு மிகப்பெரிய படம் குறித்த அறிவிப்பு வெளியாகி உள்ளது. எஸ் ஆர் புரொடக்ஷன் சார்பில் பி ஜெகதீஷ் தயாரிப்பில் இயக்குனர் வாலி மோகன்தாஸ் இயக்கத்தில் ஒரு படம் உருவாகிறது. இந்த படத்தில் மலையாள நடிகரான ஷேன் நிகாம் நடித்து தமிழ் சினிமாவில் என்ட்ரி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாமல் மெட்ராஸ் படத்தில் நடித்து பிரபலமான நடிகர் கலையரசன் இந்த புதிய படத்தில் நடிக்கிறார். த்ரில்லர் டிராமாவாக உருவாகும் இந்த படத்திற்கு மெட்ராஸ்காரன் என பெயரிடப்பட்டிருக்கிறது. மிக பெரிய பொருள் செலவில் உருவாக்கப்படும் மெட்ராஸ்காரன் திரைப்படத்தில் ஹீமா பிந்து நடிக்க இருப்பதாக அவர் தனது சமூக வலைதள பக்கத்தின் மூலம் அறிவித்திருக்கிறார். இது குறித்து ஹீமா பிந்து பதிவிட்டு இருக்கும் பதிவில், இப்படியான அற்புதமான அணியில் இணைந்திருப்பது மிகவும் ஆச்சரியமாக இருப்பதாக பதிவிட்டு இருக்கிறார். சீரியலிலிருந்து விலகி ஒரு சில தினங்களிலேயே தனது படம் குறித்த அறிவிப்பை வெளியிட்டு இருக்கும் ஹீமா பிந்துவிற்கு அவரது ரசிகர்கள் வாழ்த்துக்கள் கூறி வருகிறார்கள்.